வணக்கம் Bible Journey நண்பர்களே. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னன்னு சொன்னால் ஆதாமும் ஏவாளும். ஆதாம் ஏவாள் எப்படி படைக்கப்பட்டார்கள் என்பதையும் இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது என்பதையும் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு வாரத்திலே 7 நாட்கள் உண்டு என்று சொல்லியும் ஒவ்வொரு நாட்களிலே ஆண்டவர் ஒவ்வொரு விதமான படைப்புகளையும் படைத்தார். முதலாம் நாளில் வானத்தையும் பூமியையும் ஆண்டவர் படைத்தார். வெளிச்சம் உண்டாக கடவுது. ஆண்டவர் சொன்னபடியே வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சத்துக்கு பகல் என்றும் இருளுக்கு இரவென்றும் பெயர் வைத்தார். இரண்டாம் நாள் ஆயிற்று. ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவுது. அது ஜலத்தில் நின்று ஜலத்தை பிரிக்க கடவுது. அதாவது தண்ணியிலிருந்து ஆகாய விரிவை பிரிக்கிறார். அந்த ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயர் வைக்கிறார். வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்பட கடவுது என்றார். எப்படியெனில் உலகம் உருவான முதல் அது தண்ணீரினால் சூழ்ந்திருந்தது. அதனால் ஆண்டவர் தண்ணீர் எல்லாவற்றையும் ஓரிடத்தில் சேர்க்க வேண்டும் என்றும் விரும்பினார். அப்படி ஓரிடத்தில் சேர்க்கும் போது வெறும் தரை தெரிந்தது. அந்த வெறும் தரைக்கு பூமி என்றும் ஒன்றாய் சேர்ந்த நீருக்கு சமுத்திரம் என்றும் பெயர் வைத்தார். அதே நாளில் தாவரங்களையும் செடிகளையும் உருவாக்கினார். நாலாம் நாளில் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் தெரிவதற்காக பகலை ஆழ பெரிய சுடரும் இரவை ஆழ சிறிய சுடருமாக உருவாக்கினார். ஐந்தாவது நாளில் தேவன் தண்ணீரில் வாசம் பண்ணும் உயிரினங்களையும் வானத்தில் வாழும் பறவைகளையும் உண்டாக்கினார். ஆறாம் நாளில் நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் படைத்தார். அதற்கு பின்பு அவர் படைத்த மிருகங்கள், பிராணிகள், பறவைகள் எல்லாவற்றையும் ஆள்வதற்கு அவருடைய சாயலில் அவருடைய ரூபத்தில் ஒரு மனுஷனையும் ஒரு மனுஷியையும் உருவாக்க வேண்டும் என்று உருவாக்குகிறார். ஆண்டவர் 6 நாளும் இதுவரை பார்த்த எல்லாவற்றையும் படைத்தார். ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். அதனால் உலகமெங்கும் வாரத்தின் 7ஆம் நாளை இன்று வரைக்கும் ஓய்வு நாளாக அனுசரிக்கின்றோம். இப்பொழுது நாம் ஆதாம் ஏவாளின் வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். தேவன் மண்ணிலிருந்து மனுஷனை உருவாக்கினார். அவனோட நாசியில ஜீவ சுவாசத்தை ஊதுகிறார். ஊதின உடனே அவன் ஜீவ ஆத்மாவானான். அதற்கு பின்பு கிழக்கில் ஏதேன் எனும் தோட்டத்தை உருவாக்கி அதில் ஆதாமை கொண்டு போய் விடுகிறார். அதை பண்படுத்தவும் காக்கவும் விடுகின்றார். ஏதேன் தோட்டத்தில் பார்க்க அழகாயும் புசிக்கிறதுக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் உருவாக்கி தோட்டத்தின் நடுவில் உள்ள ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் முளைக்க பண்ணினார். இதன் பின்பு தேவன் ஆதாமை பார்த்து, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். அதை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். பின்பு தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்னென்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவரிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதுக்கு பெயராயிற்று. இதுவரைக்கும் ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. அப்பொழுது கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார்.
கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை ஆதாமிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்படுவாள். ஆதாமும் அவள் மனைவியும் நிர்வாணியாயிருந்தும் வெட்கப்படாமல் இருந்தார்கள். ஆண்டவர் படைத்த எல்லா மிருகங்களை பார்க்கிலும் சர்ப்பமானது மிகவும் தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது மனுஷியை பார்த்து,
நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னதுண்டோ?
நாங்கள் தோட்டத்திலுள்ள விருட்சத்தின் கனியை புசிக்கலாம். ஆனாலும் தோட்டத்தின் நடுவிலிருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்றார்.
நீங்கள் சாகவே சாவதில்லை. நீங்கள் இதை புசிக்கும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார்.
உடனே அந்த மனுஷி மரத்தில் உள்ள பழம் பார்க்கிறதுக்கு இன்பமாகவும் புசிப்புக்கு நல்லதும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கும் இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். சாப்பிட்ட உடனே அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது. அவர்கள் நிர்வாணிகளாய் இருந்தது தெரிந்தும் அத்தி இலைகளை தைத்து அரைச்சைகளாக அணிந்தார்கள். பின்பு குளிர்ச்சியான பகல் வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற கர்த்தரின் சத்தத்தை கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தரின் சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்துக் கொண்டார்கள். அப்பொழுது தேவன், ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? அதற்கு ஆதாம்,
தேவரீருடைய சத்தத்தை கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதால் பயந்து ஒளித்துக் கொண்டேன்.
நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ? அதற்கு ஆதாம்,
என்னுடனே இருக்கும்படி நீர் தந்த ஸ்திரியானவள் அவ்விருட்சத்தின் கனியை கொடுத்தாள், நான் புசித்தேன்.
ஏவாளே, நீ இப்படி செய்தது என்ன?
சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன்.
சர்ப்பமே, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். உனக்கும் ஸ்திரிக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். ஏவாளே, நீ கர்ப்பவதியாயிருக்கும் போது உன் வேதனை மிகவும் பெருகப்பண்ணுவேன். வேதனையோடே பிள்ளை பெறுவாய்.
உன் ஆசை உன் புருஷனை பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான். ஆதாமே, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். ஆதாம் அவன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். கர்த்தர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தோலுடைகளை உருவாக்கி கொடுத்தார். தேவன், இதோ மனிதன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனைப் போல் ஆனான். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடிராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுருளை பட்டயத்தையும் வைத்தார். ஆம் நண்பர்களே, இந்த பகுதியில் உலகம் எப்படி உருவானதென்றும் ஆதாம் ஏவாள் எப்படி உருவாக்கப்பட்டார்கள் என்று சொல்லியும் இவர்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாததால் என்ன நடந்ததென்றும் நாங்கள் பார்த்தோம். அடுத்த பகுதியில் இவர்களின் பிள்ளைகள் காயின் ஆபேல் பற்றி நாங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை பைபிள் ஜேர்னியுடன் இணைந்திருங்கள்.